பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கு. போதை கடத்தல் விவகாரம் பயங்கரமாக வெடிச்சிருக்கு. இன்னும் வரக்கூடிய நாட்களில் இன்னும் பரபரப்பு அதிகமாகும்னு தோணுது. இது வந்து எப்படி இருக்குனாக்கா, அதிமுக பிளவுபட்ட போது, I think after Jayalalithaa அவர்கள் இருந்த பிறகு இப்படி தான் இருந்தது பரபரப்பு. சமூக வலைதளங்களில் ஒரே அரட்டை, யார் எந்த பக்கம் போனாங்கன்னு கவுண்டவுன்லாம் போட்டிருப்பாங்க. ஞாபகம் இருக்கும், அரசியல் பார்க்குறவங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். எந்த எந்த பக்கம் எத்தனை எம்எல்ஏ போகிறாங்கன்னு ஒரே பரபரப்பு. அது ஒரு கொஞ்ச காலத்துக்கு நல்ல விறுவிறுப்பு அதிகமாக இருந்தது. அந்த விறுவிறுப்பு இப்போ தமிழ்நாடு அரசியல் எட்டிருக்கிறது நமக்கு தெரியுது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் என்ன எப்படி இருக்குன்னு தெரியல. ஒரு பக்கம் போதை கடத்தல் அப்டேட்ஸு, இன்னொரு பக்கம் இடி ரெய்டுக்கு நடக்குது. இன்னும் என்னென்ன பல ஏஜென்சிஸ் வரப்போகிறதா சொல்கிறாங்க. என்சிபியிலேருந்து இன்னும் தேர்தலுக்கு நெருங்க நெருங்க நல்ல விறுவிறுப்பு அதிகமாக இருக்க போகுது. இதில் வந்து எனக்கு ஞாபகம் வர்ற ஒரு சீன் என்னன்னாக்கா, ஒரு படத்தில் அந்த திங்க் என்ன படம் அது, இப்போ கூட பார்ட் 2 வந்தது. அதில் வந்து இந்த பாபி சிம்மா வந்து சொல்லுவார், ஸ்கெட்சு வந்து அவனுக்கு இல்லை உனக்கு தான் அப்படின்னு. அந்த மாதிரி சார்ந்தோர் வந்து ஸ்கெட்சை வந்து தெரியாமலே போய் விழுந்திருக்காங்களோ அப்படின்னு தெரியுது. என்ன நடக்க போகுதுன்னு வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.